Avi Ulagin Vidhigal. உங்களுடைய சக்தியை சரியான விதத்தில் வளர்த்து கொள்ளுங்கள். ஆவியுலகிலும் புவியுலகிலும் உங்கள் கண்களுக்கு புலப்படாத ஒரு மின்சக்தி இருக்கிறது. புவியில் இந்த சக்தி உங்களுக்கு பெரிதும் உதவுகிறது. அதோடு தொலைபேசி, வானொலி அல்லது தொலைக்காட்சி மூலமாக நீங்கள் தகவல்களை பெறுவதற்கும் அது உங்களுக்கு உதவுகிறது. மனித மூளையானது இந்த தொலைபேசியையும் வானொலியையும் தொலைக்காட்சியையும் போன்றது. புவியில் சிலர் பெற்றுக்கொள்வதற்கான சக்தியை வளர்த்து கொண்டுள்ளனர். வேறு சிலர் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கான சக்தியை வளர்த்து கொண்டுள்ளனர். ஆனால் சிலர் மட்டுமே இவ்விரண்டு சக்திகளையும் சமநிலையில் பெற்றிருக்கின்றனர். ஒன்றை கொடுப்பதற்கான சக்தியை அதிகமாக கொண்டிருப்பவர்களால் ஆவியுலகிலிருந்து நாங்கள் கொடுக்கும் சக்திகளை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனெனில் பெறுவதற்கான சக்தி அவர்களிடம் குறைவாக இருக்கிறது. புவிவாழ் மக்களில் பெரும்பாலானோர் அமானுஷ்ய சக்திகளை பெற்றுள்ளனர். ஆனால் அந்த சக்தியை உங்களிடம் உருவாக்கி கொள்வது உங்கள் கைகளில்தான் இருக்கிறது. அந்த சக்தியை நீங்கள் எப்படி வளர்த்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது முக்கியம். இந்த சக்தியை தீய வழிகளிலும் பயன்படுத்தலாம், நல்ல வழிகளிலும் பயன்படுத்தலாம். எனவே இந்த சக்தியை கொண்டு உங்களை நீங்களே அழித்து கொள்ளப் போகிறீர்களா அல்லது உயர்த்த உயர்ந்த நிலையை அடைந்து மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்களா என்பதும் உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. சில சமயங்களில் உங்களிடம் ஒன்றை சொல்லவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கு விடையளிக்கவோ எங்களுக்கு அனுமதி இருப்பதில்லை. எனவே அதே கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்டு எங்களை கட்டாயப்படுத்த தயவு செய்து ஒருபோதும் முயற்சிக்காதீர்கள். பூமியில் உள்ள ஒவ்வொருவரும் பாவம் செய்கின்றனர். பாவம் செய்யாத ஒருவர் கூட அங்கு கிடையாது. ஆனால் அவர்களுடைய பாவங்களின் அளவுதான் வெவ்வேறாக இருக்கிறது. சிலர் மிக குறைவான பாவங்களை செய்கின்றனர், சிலர் அதிக பாவங்களை செய்கின்றனர், சிலர் அளவுக்கு மீறி பாவச் செயல்களில் ஈடுபடுகின்றனர். எனவே நீங்கள் சிறிதளவு பாவங்களை செய்தால் கூட நீங்கள் உங்கள் கர்ம வினையை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதை எங்களால் தடுக்க முடியாது. உங்களுடைய தண்டனையை எங்களால் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். சில சமயங்களில் குறிப்பிட்ட சிலருக்கு உதவ நாங்கள் மறுத்து விடுவதற்கான முக்கிய காரணம் அதுதான். பூமியில் யார் நல்லவர்களாகவும் அப்பாவிகளாகவும் தீயவர்களிடம் துன்புற்று கொண்டும் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவ நாங்கள் மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கிறோம். எனவே நாங்கள் உங்களுக்கு உதவி செய்யவோ அல்லது உங்களுக்கு வழிகாட்டவோ மறுத்தால் நீங்கள் என்னென்ன பாவங்களை செய்திருக்கிறீர்கள் என்பதை கண்டுபிடித்து அவற்றுக்காக உண்மையிலேயே மனம் வருந்துங்கள். அப்போதுதான் எதிர்காலத்தில் உங்களை எங்களால் வழிநடத்த முடியும். உங்களை தவறாக வழிநடத்தி உங்கள் வாழ்க்கையை துயரமிக்கதாக ஆக்குவதில் எதிர்மறையான ஆன்மாக்கள் மட்டுமே தீவிரமாக இருக்கின்றனர். ஆனால் நல்லவை நல்லவற்றை ஈர்க்கின்றன, தீயவை தீயவற்றை ஈர்க்கின்றன. எனவே நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார்.
பிரார்த்தனைகள் எப்போதும் சுருக்கமானவையாகவும் உண்மையானவையாகவும் இருக்க வேண்டும். உங்களுக்கு ஒருமித்த கவனம் தேவை. உங்கள் உலகில் நீண்ட பிரார்த்தனைகளை செய்யும் போது உங்களால் ஒருமித்த கவனத்தோடு இருக்க முடிவதில்லை என்பதோடு உண்மையுடன் பிரார்த்தனை செய்யவும் முடிவதில்லை. முழுமையான அர்ப்பணிப்பும் ஒருமித்த கவனமும் உண்மைத்தன்மையும் இல்லாமல் நீங்கள் ஒரு புத்தகத்திலிருந்து வெறுமனே பிரார்த்தனையை படிக்கும்போது அது ஒரு அது ஒரு புதினத்தை படிப்பதை போன்றதாக ஆகிவிடுகிறது. தினமும் ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு பிரார்த்தனை செய்ய முயற்சி செய்யுங்கள். அப்போது அந்த இடத்தில் வலிமையான தூய்மையான அதிர்வுகளை நீங்கள் உருவாக்குவீர்கள். எந்த இடத்தில் உட்கார்ந்து பிரார்த்தனை செய்தாலும் அதில் தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்ந்தெடுத்து தினமும் அங்கு இருந்தபடி பிரார்த்தனை செய்தால் அங்கு உருவாக்கப்படுகின்ற நல்ல அதிர்வுகள் உங்கள் மீது பிரதிபலிக்கும். அது உங்களுக்கு பெரிதும் உதவும். கடவுள் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறார். எனவே நீங்கள் எங்கேனும் பயணித்துக் கொண்டிருக்கும் போது கூட சுருக்கமான பிரார்த்தனைகளை உங்களால் கூற முடியும். உங்களுக்கு முழுமையான விசுவாசம் இருக்க வேண்டும். சாலையோரத்திலிருந்து நீங்கள் ஒரு கல்லை எடுத்து அதை கழுவி அதை ஒரு மேசையின் மீது வைத்து தினமும் அதை உண்மையோடு வழிபட்டால் கூட உங்களுடைய அந்த பிரார்த்தனைகள் நல்ல அதிர்வுகளை உருவாக்கும். அந்த அதிர்வுகளை அந்த கல் உட்கிரகித்துக் கொள்ளும். தினமும் நீங்கள் உண்மையோடு செய்கின்ற பிரார்த்தனைகள் அந்த கல்லையும் அந்த இடத்தையும் சுற்றி நல்ல அதிர்வுகளை உருவாக்கும். அவை உங்களிடம் அதிர்வுகளை ஏற்படுத்தி உங்களுக்கு மன அமைதியையும் ஞானத்தையும் கொடுக்கும். உங்கள் ஆன்மாவை கூட தூய்மையாக்கும். கடவுள் மீது முழுமையான விசுவாசம் கொள்ளுங்கள். நேர்மையாகவும் உண்மையாகவும் நடந்து கொள்ளுங்கள். அப்போது உங்கள் பிரார்த்தனைகள் அதிசயங்களை நிகழ்த்தி கொடுக்கும். கர்வம் ஆன்மீக ரீதியாக எப்போதும் உங்களை கீழே தள்ளிவிடும். எப்போதும் பணிவோடு இருங்கள். உங்களுடைய உதவி கிடைக்காவிட்டால் யாரேனும் சிக்கலில் மாட்டிவிடக்கூடும் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். உதவி தேவைப்படும் மக்களுக்கு உதவி செய்வதற்கு கடவுள் இருக்கிறார். நீங்கள் வெறும் மனித பிறவிதான். நீங்கள் பிரபலமடைந்து அதன் விளைவாக கர்வம் உங்கள் மனதில் குடிகொள்ளுமானால் அந்த கர்வம் என்றேனும் உங்களை கீழே சாய்த்துவிடும். எனவே ஒருபோதும் கர்வம் கொள்ளாதீர்கள். கர்வம் உங்கள் மனதை ஆட்கொண்டால் உங்களால் ஒருபோதும் நேராக சிந்திக்க முடியாது. நீங்கள் பல தவறுகளை செய்கிறீர்கள். ஆன்மீக ரீதியாக நீங்கள் சறுக்கி விடுவீர்கள். உங்கள் தலை எப்போதும் காற்றில் உயர்ந்தே இருக்குமாயின் காற்றை தவிர வேறு எதுவும் அதில் இருக்காது. உங்களுக்கு எந்த ஞானமும் இருக்காது. உங்கள் உதவி கிடைக்காவிட்டால் எல்லோரும் தவித்து போவார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். கடவுள் இல்லை என்றால் நீங்கள் தான் உதவியின்றி தவித்து போவீர்கள். தன்னுடைய உதவி கிடைக்காவிட்டால் பிறர் கஷ்டப்படுவார்கள் என்று நினைக்கின்ற ஒருவர் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய முட்டாளாகத்தான் இருப்பார். கர்வம் கொள்ளத்தக்க ஒன்றை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருந்தாலும் அது குறித்து எப்போதும் பணிவோடு இருங்கள். இல்லையென்றால் வாழ்வில் நிச்சயமாக நீங்கள் சறுக்கி விழுந்து விடுவீர்கள். எதுவுமே உரிய காலத்திற்கு முன்பாக நிகழ்வதில்லை. எனவே பொறுமையாகவும் ஆசுவாசமாகவும் இருங்கள். நீங்கள் பதற்றம் கொள்கிறீர்கள் என்பதற்காக உரிய காலத்திற்கு முன்பாக ஒரு காரியம் நிகழ்ந்து விடாது. மாறாக அது உங்களுக்கு தீங்கு மட்டுமே விளைவிக்கும். எனவே ஆசுவாசம் கொண்டு பிரார்த்தனை செய்யுங்கள். கடவுள் மகத்தானவர். பூமியில் தீய ஆன்மாக்களோடும் மோசமான ஆன்மாக்களோடும் நீங்கள் சேர்ந்து வாழ வேண்டியுள்ளது. அதே சமயத்தில் உங்கள் ஆன்மாவை தூய்மையாகவும் வலிமையாகவும் நல்லதாகவும் வைத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இது ஒரு கடினமான காரியம். ஆனால் கடவுள் எப்போதும் நல்ல ஆன்மாக்களோடு இருக்கிறார். அவர்களுக்கு அவருடைய பாதுகாப்பு தேவைப்பட்டால் அவர் அவர்களை பார்த்து கொள்கிறார். மற்றவர்கள் மீது கரிசனமும் பரிவும் கொள்ளுங்கள். பூமியில் எவ்வளவு துன்பங்களை நீங்கள் அனுபவித்தாலும் நல்லவராக இருப்பதற்கான உண்மையான ஆழ் விருப்பத்துடன் இருங்கள். உங்களுடைய பாவங்களுக்கான தண்டனையிலிருந்து உங்களால் ஒருபோதும் தப்பித்து கொள்ள முடியாது. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை நீங்கள் நிச்சயமாக அறுவடை செய்வீர்கள். கடவுளின் நியாய தீர்ப்பு முற்றிலும் கச்சிதமானது. அது உடனடியாக வழங்கப்படாமல் போகக்கூடும். ஆனால் இறுதியில் நீங்கள் உங்கள் பாவங்களுக்கான விலையை கொடுத்துதான் ஆக வேண்டும். நல்ல ஆன்மாக்கள் தவறிழைக்கும் போதோ அல்லது ஏதோ ஒரு பாவம் செய்யும் போதோ கடவுள் அதை அவர்களுக்கு எப்போதும் சுட்டி காட்டுகிறார். நீங்கள் எங்கே தவறிழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அவர் உங்களுக்கு காட்டுகிறார். ஆனால் புவிவாழ் மக்கள் அதை உணர்வதில்லை. மாறாக தவறு செய்வதை விட்டுவிட்டு தங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கு பதிலாக அவர்கள் மேன்மேலும் அதிக தீய செயல்களில் ஈடுபடுகின்றனர். தங்களுடைய தீய வழிகளில் அவர்கள் தோற்று போனால் தாங்கள் பாவம் செய்வதை கடவுள் விரும்பவில்லை என்பதை அவர்கள் உணர்வதில்லை. அதற்கு பதிலாக நான் எவ்வளவு பெரிய புத்திசாலி என்று கடவுளுக்கு நான் காட்டுவேன் என்று கூறி அவர்கள் அதிகமான பாவங்களை செய்கின்றனர். அப்படிப்பட்ட ஆன்மாக்களுக்காக நாங்கள் வருந்துகிறோம். அவர்கள் தீய வழியில் நெடுந்தூரம் சென்று விடுவதால் ஒரு கட்டத்தில் அதிலிருந்து ஒருபோதும் மீள முடியாத ஒரு நிலையை அவர்கள் அடைந்து விடுகின்றனர். பிறகு அவர்கள் நரக படுகொலியில்தான் விழுந்தாக வேண்டும். ஓம். தொடரும்.